ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு பெரிய ஒரு சுறா மீன் மட்டில் மாட்டுச்சு. அதை நம்ம எப்படி போட்டில் அதை ஏற்றுறோம், என்னெல்லாம் பண்ணி ஏற்றுறோம், அதை பற்றி தான் இதில் இந்த வீடியோவில். நீங்களே பாருங்கள், அந்த சுறா மீன் தூண்டில் மாட்டியாச்சு. மாட்டி அங்கே இந்த சூலாயுதம்னு சொல்லி ஒரு ஈட்டி மாதிரி ஒன்று இருக்கும், அதை எரிஞ்சு இப்போ அது குத்தி வச்சிருக்கு. அதனால் தப்பிக்க முடியாது. பின்னி இதை தூக்கணும்னா நம்ம இந்த ரோப்பு போடுவோம். இந்த ரோப்பை நாங்கள் மாரியா ரோப்புன்னு சொல்லுவோம். நான் பாருங்கள், அதோட கழுத்தில் போட்டாச்சு. பின்னி அதால் ஒன்றுமே தப்பிக்க முடியாது. பாருங்கள், நாங்கள் எப்படி இதை போட்டில் ஏற்றணும் மட்டும் பாருங்கள். அமைதியாக கிடந்துச்சு. அந்த மாரியா ரோப் போட்டதும் நல்ல அட்டகாசம், பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு வேற மாதிரி இருந்தது. நீங்களே பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். அது என் அமைதியாக ஒரு மாதிரி சத்தம் மாதிரி தான் கிடந்தது. அது ஒரு ரோப்பு போட்டதும் என்ன மாதிரி ஆட்டம். இனி அதால் தப்பிக்க முடியாது. பின்னி இதை நம்ம போட்டில் எல்லாருமாட்டு சேர்ந்து வலிச்சு போட்டில் ஏற்றணும். பாருங்கள் எப்படி ஏற்றணும். அது ஆட்டம் தீருங்காட்டியும் அப்படியே விட்டுருது. அதோட ஆட்டம் பைய பைய குறைஞ்சிச்சு. இப்போ எல்லோரும் சேர்ந்து வலி பாருங்கள் எப்படி ஏற்றணும். வீடியோவில் பார்த்தா தெரியும். இது எட்டு ஆள் சேர்ந்து வலிச்சுது. குறைஞ்சது ஒரு எண்பது நூறு கிலோ அடுப்பிச்சு வரும், அந்த மாதிரி சைஸு. நீங்கள் பாருங்கள், வீடியோ பார்த்தாலே தெரியும் அதோட சைஸு எப்படின்னு தெரியும். இது மீன் மேலே வரைக்கும் முன்னாடி இந்த மீனுங்க மண்டையில் அடிப்போம். அது எதுக்குன்னா, இது சுறா மீன் மேலே வந்து நம்மளை ஏதாவது அட்டாக் பண்ணக்கூடாது, அதுக்கு வேண்டி அது மீனோட மண்டையில் அடிப்போம். அப்போ அடிக்கும்போது அதுக்கு மொத்தமாட்டு அதுக்கு சக்தி எல்லாம் குறையும். அதால் நம்மளை நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்காண்டி தான் அடிக்குது அது. இப்போ அதோட பாதி உயிர் போயாச்சு, பாதி உயிர் முக்கால்வாசி உயிரும் போயாச்சு. நீ இதை நம்மளை தூக்கி மேலே எடுத்தாலும் நமக்கு இதை பற்றி இதை வச்சு ஒரு ஆபத்து ஒன்றும் கிடையாது. இனி அப்படியே தூக்கி மேலே ஏற்றுவாங்க பாருங்க. எப்படியோ கைஸ், மீனை போட்டு உள்ளாடி ஏற்றியாச்சு. பாருங்க அதோட சைஸ் எப்படி இருக்கணும். கைஸ், இது சுறா மீன்ல சுறாவிலே நிறைய இனம் இனம் சுறா உண்டு. அதில் நாங்கள் இந்த சுறாவுக்கு தனித்தனி பேர் இருக்கும். மொத்தமாக சுறா தான், ஆனால் ஒவ்வொரு இனத்துக்கு ஒவ்வொரு பேர் இருக்கும். இதை நாங்கள் காக்க சுறான்னு சொல்லுவோம், காக்க சுறா அப்படி சொல்லுவோம். இதை இங்கே ஊரில் இப்படி சுறாவோட பேர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேறு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.